வணக்கங்க. ஜூலை பத்து ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை. நட்சத்திரம் உத்திராடம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களே, தங்கள் இளைய உடன்பிறப்புகளின் வேலை சம்பந்தமான அனுகூலமான நன்மைகள் உண்டாகும். தாயார் சமூக நலனில் அக்கறையுடையவராக செயல்படுவார். தொழிலில் போட்டிகளும் நிலவும். அரசு உத்தியோகத்தில் தடைகளும் மேலதிகாரிகளின் தொல்லைகளும் உண்டாகக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. ரிஷபராசி அன்பர்களே, தங்கள் தாயாரின் மூலமாக பண வருவாய் உண்டாகும். அரசியல் பேச்சாளர்களுக்கு புகழ் உண்டாகும் நாளாகும். பொதுநலம் சமூக நலனில் அதிக ஈடுபாடு கொள்வீர்கள். அதிகார தோரணையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, தேவையற்ற பேச்சுக்களை வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துடன் கோபத்தை தவிர்ப்பது நலம். தொழிலில் அரசு உத்தியோகத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். தம்பி தங்கையின் உதவி நன்மை தருவதாக அமையும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. கடகராசி அன்பர்களே, வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் பொருட்கள் வந்து சேரலாம். குடும்பத்திற்காக செலவுகள் உண்டாக கூடும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தருவதாக அமையும். வீட்டில் பெண்களுக்கிடையே ஒற்றுமை நிலவுவது கடினம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. சிம்ம ராசி அன்பர்களே, மருத்துவ செலவுக்கு பிறகு நோய் குணம் பெறும். தங்கள் தாயாரின் செயல்கள் மனதிற்கு வருத்தம் தருவதாக அமையும். நண்பர்களால் லாபம் உண்டாகும். லாபம் கருதி நட்புகளையும் உறவுகளையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, குழந்தைகளின் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக அனுகூலமான பலன்கள் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் அரசு வேலையில் உயர் அதிகாரிகளால் பிரச்சனை தொல்லைகள் உருவாகக்கூடும். தங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் மறுக்கப்படக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, இஷ்ட தெய்வ குலதெய்வ அனுகிரகம் உண்டாகும் நாளாகும். நண்பர்களின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். தகப்பனாரின் தொழிலில் நல்ல பேரும் புகழும் உண்டாகும். தங்கள் தாயாரின் உதவியும் கிடைத்திடும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, தொழிலுக்கான முதலீடுகளும் செலவுகளும் செய்வீர்கள். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காமல் போகக்கூடும். இடமாற்றம் செய்யும் சூழ்நிலைகளும் உண்டாகலாம். இளைய தம்பி தங்கைகளின் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, பேச்சில் நிதானமும் கவனமும் தேவை. தங்கள் வாழ்க்கை துணையின் குடும்பத்தாரால் டென்ஷன் உண்டாகக்கூடும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களால் நன்மை உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. மகர ராசி அன்பர்களே, பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம். தொழிலில் பார்ட்னரால் லாபமும் முன்னேற்றமும் உண்டாகும். தொழிலில் போட்டிகளும் கடனும் உண்டாகக்கூடும். வாழ்க்கை துணையின் குடும்பத்தார் தங்களுக்கு எதிராக செயல்படக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று. கும்பராசி அன்பர்களே, காதலித்தவரையே திருமணம் செய்யும் யோகம் உண்டாகலாம். அரசியல் ஞானம் உடையவராகவும் அரசியலில் வெற்றி பெறுவீர்கள். மருத்துவ செலவுகளும் உண்டாகும். நோய்க்காக கடனுக்காக செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று.
மீனராசி அன்பர்களே, தங்கள் தாயார் நிர்வாக திறமையுடையும் பொறுமையுடனும் பொறுப்புடனும் செயல்படுவார். தாயாரால் லாபம், வேலையாட்களால் தொழிலில் முன்னேற்றமும் பெறுவீர்கள். குழந்தைகளால் லாபமும் அனுகூலமும் உண்டாகும். இன்று தங்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி, வணக்கங்க.